இந்த வீரேந்திர ஹெக்டே இப்ப கரண்ட்ல பாஜகவில ராஜ்யசபா எம்பியா இருக்காரு.
ஓ ஓ, பாஜக எம்பிங்களா? ஓ சரி சரி.
பாஜகவோட ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. இந்த ராஜ்யசபா எம்பி அடிக்கடி மோடி சந்திக்கிறாரு. மோடி போய் காலில் விழுவார். வன்புணர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவனுடைய மார்பகங்கள் அறுக்கப்பட்டிருக்குது. அந்த 17 வயது குழந்தை, பள்ளி மாணவி, அவருடைய மார்பகம் அறுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்தா அவர் பயப்படுறாரு. பணம் வாங்கி பணம் கொடுக்கலைன்னா அவனை தூக்கியாந்து அடிச்சு கொண்டு போட்டு புதைச்சிடுறது. அதுல ஆண்களை, சில ஆண்களை அவங்களையும் உடலுறவு வச்சிருக்காங்க.
ஓ, என்ன சொல்றீங்க?
ஓரினச்சேர்க்கை. ஆமா,
இல்ல நீங்க சொல்ற பார்த்தா அது தர்மஸ்தலமா மர்மஸ்தலமான்னு தெரியல. இல்ல உங்க இயக்கத்தவர்கள் அங்க போய் நேரடியாக ஆய்வு செய்ய கேள்விப்பட்டோம். அதுல இருந்து வர தகவல் என்ன, இதெல்லாம் உண்மைதானா?
இப்ப இந்த கணக்குப்படி பார்த்தா குறைந்தபட்சம் 350க்கு மேற்பட்ட பெண்கள் அங்க வன்புணர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்த 19 ஆண்டுகள்ல.
ஓ,
19 ஆண்டுகள்ல 350 பெண்களுக்கு மேல வன்புணர்ந்து எரிச்சு புதைச்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்குன்னா, இது வரைக்கும் பாஜகவுக்கும் அந்த சம்பவத்துக்கும் ராஜ்யசபா எம்பியா இருக்கிற வீரேந்திர ஹெக்டேக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னு முடிக்க முதல்ல பாக்குறாங்க.
arakalagam பார்வையாளர் வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை திராவிட பெரியார் இயக்கத்தின் தலைவர் திரு மணியமுதன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்
குறிப்பா கர்நாடகத்துல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சீரழிக்கப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. அதுல வீரேந்திர ஹெக்டே அங்கிற பேரு மிக முக்கியமா அடிபடுகிறது. ஆனா அதெல்லாம் வந்து சாட்சியத்துல வருமா, வழக்குல வருமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கு முதன் முதற் காரணமாக அமைந்திருப்பது என்னன்னாக்க, சௌசன்யாங்க சின்சியாங்கிற அந்த மாணவியோடைய அந்த டெத் தான் இந்த அளவுக்கு நீ விரிவுபடுத்தி போயிருக்கிறது. இன்னொன்னு, அந்த வாக்குமூலம் கொடுத்த ஒரு ஆள் தலைமறைவுன்னு கேள்விப்படுறோம். இது எப்படி சார் முதல்ல பாக்குறீங்க?
சார். முதல்ல அந்த ஒரு பெண் மரணம் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. இதுல 100க்கும் மேற்பட்ட பல பெண்கள் வன்புணர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை பேசணும். இதுக்கு பின்னால அந்த dharmasthala நிறுவனம் பேசணும். அந்த dharmasthala நிறுவனத்தை நடத்துற இந்த ராஜ்யசபா எம்பி வீரேந்திர ஹெக்டே பத்தி பேசணும். ஆனா இதை பேசாம எல்லாரும் அந்த ஒரு பெண்ணோட முடிச்சு இந்த வழக்கையே முடிக்கிறதுக்கு பாக்குறாங்க. முதல்ல இந்த தர்மஸ்தாலானா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம மக்களுக்கு அதை முதல்ல தெளிவுபடுத்த வேண்டியிருக்குது. கடந்த ஜூலை 4ஆம் தேதி ஒரு கர்நாடகா மாநிலத்துல ஒரு வழக்கு வருது. ஒரு காவல் நிலையத்துக்கு ஒரு புகார் போகுது. 2 வழக்கறிஞர்கள் வர்றாங்க. தன்னுடைய கிளைண்ட்டை வச்சுட்டு வர்றாங்க.
காவல் நிலையத்துக்கு போறாங்க. காவல் நிலையத்துல இருந்து அடுத்து உடனடியா நீதிமன்றத்துக்கு போறாங்க. என்ன முகமெல்லாம் மறைச்சபடி, கண்ணு ரெண்டு தான் தெரியுது, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அப்ரூவர் வர்றாரு, அவரோட ஐடி கார்டை கொடுத்து அந்த செய்தியை பார்த்த உடனே நீதிபதிக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். நீதிபதி ஒரு 2 நிமிஷம் அப்படியே மரத்து போய் நிக்கிறார். ஏன் மரத்து போய் நிக்கிறார்னா, கிட்டத்தட்ட 126 பெண்கள் வன்புணர்ந்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே அவருக்கு அதிர்ச்சி ஆகுது. மன்னிக்கணும், 1995ல இருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 19 ஆண்டுகள் அங்க பணிபுரிஞ்சிருக்காரு. யாரு? இந்த அப்ரூவர். இவர் வந்து ஒரு துப்புரவு தொழிலாளி, தர்மஸ்தலாவில பணிபுரிஞ்சிருக்காரு. அப்போ 120க்கும் மேற்பட்ட பெண்களை இவர் புதைச்சிருக்காரு. புதைச்சிருக்கிறாருன்னா அந்த பெண்கள் எல்லாமே வன்புணர்ந்து முதல்ல தொடக்கத்துல ஒரு 2 பெண்களை கொண்டு வந்திருக்காங்க. 2 வாரம் கழிச்சு ஒரு 7 பிணங்களை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இவருக்கு சந்தேகமாயிருக்குது. அதற்கு பிறகு அதை பரிசோதிச்சு பார்க்கும்போதுதான் பிறப்புறுப்பு முழுக்க காயம் இருக்குது, மார்பகங்கள்ல காயம் இருக்குது. இவருக்கு இதை பார்த்த பிறகு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுது. சந்தேகம் ஏற்பட கேட்கும் போது இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, நீ வேலை பார்க்கணும்னா இந்த பணத்தை நீ புதைக்கணும், அதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை புதைக்கிறதா வேற, பணத்தை புதைக்கிறதா எரிக்கிறதா அப்படின்னு மட்டும் தான் நீங்க என்கிட்ட கேட்கணும், வேற எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவரும் சரி அவங்களுக்கு பயந்துகிட்டு, ஏன்னா அவங்க எல்லாம் மிகப்பெரிய பின்னணி கொண்டவங்க, அதனாலேயே வேற வழி இல்லாம புதைக்கிறாரு. இன்னும் சில உடல்களை எரிக்கிறாங்க. எரிச்ச ஆசிட் ஊத்தி எரிக்க சொல்றாங்க. அந்த முதல்லாம் தெரிஞ்சிருக்கூடாதுக்காக முகத்துல ஆசிட்டை ஊத்தி எரிக்க சொல்றாங்க. அதுல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் இருக்கிறாங்க.
ஐயோ.
10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் இருக்காங்க. அதுவும் எப்படின்னா யூனிஃபார்மோட இருக்கிறாங்க.
ஓ
பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தைகளை தூக்கிட்டு வந்து அவர் ரேப் பண்ணியிருக்கிறான் சார். ரேப் பண்ணி அதே யூனிஃபார்மோடய கொண்டு வந்து எரிக்க சொல்லியிருக்கா, முகத்தை ஆசிட் ஊத்தி எரிக்க சொல்லியிருக்கான். இது 126 அப்படிங்கிறது இவருடைய எண்ணிக்கை. ஆனா புதைச்ச எண்ணிக்கை இது இல்லாம எரிக்க சொல்லியிருக்காங்க. அந்த எரிக்கிறது இருக்கு இல்லையா, எரித்த எண்ணிக்கையே கிட்டத்தட்ட 150 தாண்டுது.
ஓ
அப்ப இந்த கணக்குப்படி பார்த்தா குறைந்தபட்சம் 350க்கு மேற்பட்ட பெண்கள் அங்க வன்புணர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்த 19 ஆண்டுகள்ல.
ஓ
19 ஆண்டுகள்ல 350 பெண்களுக்கு மேல வன்புணர்ந்து எரிச்சு புதைச்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய கொடூரம்!
ம் ம்
இது எங்க நடந்துருக்கு போல தெரிஞ்சா dharmasthala. dharmasthala அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய, அது வந்து ஒரு பெரிய ராஜாங்கம் கர்நாடகாவுல. தட்சிண கர்நாடகா, தட்சிணானா தெற்கு போய் தான் தட்சிணான்னு சொல்லுவாங்க. அந்த கர்நாடகத்துல, தட்சிண கர்நாடகத்துல dharmasthala இருக்குது.
ம் ம்
நீங்க இப்ப கூட யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா dharmasthala அப்படின்னு போட்டா கூகுள்ல போய் பார்த்து பெரிய நிறைய செய்திகள் வரும். அங்க மஞ்சுநாதர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு, பிரபலமான கோவில் இருக்கு. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 2000 பெரிய ஏக்கர் நிலத்துல இருக்கு dharmasthala அப்படிங்கிறது. நம்ம காந்தி மடம் இருக்கு இல்லையா, அது கூட ஒரு சின்ன மடம்.
ம்
இந்த நம்ம அந்த நித்யானந்தா கைலாசம் வச்சிருக்காரு இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பெரிய ராஜாங்க, ஒரு தனி தீவு. இப்ப நமக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு டிஎன் இருக்கா, அங்க கர்நாடகா இருக்கு இல்லையா? ஆனா இந்த தர்மஸ்தாலால ஓடுற வண்டி மட்டும் டிஎஸ் இருக்கும்.
ஓ!
கர்நாடகா மாநிலத்துக்குள்ளதான் இருக்குது. ஆனா அதுக்குள்ள ஓடுற அந்த வாகனங்கள் மட்டும் டிஎஸ் போட்டிருக்கோம்.
ம்.
அப்ப அது எவ்வளவு பெரிய ராஜாங்கம்னு யோசிச்சுக்கோங்க. அந்த தர்மஸ்தாலாவோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடி வரும்.
ஆ.
25 லட்சம் கோடி சொத்து மதிப்பு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க அந்த பகுதிகளில் போய் அந்த தர்மஸ்தாலா நிறுவனத்திட்ட பணம் வாங்காத, கடனுக்கு வட்டிக்கு வாங்காத மக்களே இருக்க மாட்டாங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு, ஆமா, 1 லட்சம் ரூபாய்க்கு 10,000 விதமான வட்டி கூடுறது.
வட்டிக்கு விடுறாங்களா?
கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 1 கோடி ரூபாய் வட்டிக்கு மட்டுமே விட்டு வருது. இதுல ஆண்கள் புதைக்கப்பட்டாங்கன்னு ஒரு செய்தி வந்துச்சு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? இந்த ஆண்கள் யாரு அப்படின்னா, இந்த வட்டிக்கு பணம் வாங்குறான்ல, பணம் வாங்கி பணம் கொடுக்கலைன்னா அவனை தூக்கியாந்து அடிச்சு கொண்டு போட்டு புதைச்சிடுறது.
ம். ம்.
அதுல ஆண்களை, சில ஆண்களை அவங்களையும் உடல் உறவு வச்சிருக்காங்க,
ஓ! என்ன சொல்றீங்க?
ஓரினச்சேர்க்கை. ஆமா,
இல்ல நீங்க சொல்றத பார்த்தா அது தர்மஸ்தலமா, மர்மஸ்தலமான்னு தெரியல. இல்ல உங்க இயக்கத்தவர்கள் அங்க போய் நேரடியா ஆய்வு செய்த கேள்விப்பட்டோம். அதுல இருந்து வர தகவல் என்ன? இதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான், உண்மைதான். எங்களுடைய தோழர்கள் அங்க போயிருக்கிறாங்க. நாங்க இது குறித்து ஏன் நம்ம விரிவா பேசுறோம்னா, எங்களுடைய தோழர்கள், எங்க திராவிட பெரியார்கள் தோழர்களே பெங்களூர் நம்ம தோழர் இருக்காங்க, அதை போய் முழுமையா விசாரிங்கன்னு சொல்லி அவர்கள் கொடுத்த தகவலை தான் கூட உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓ! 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 ஓ!
பெண்கள் வந்து 350க்கு மேற்பட்ட பெண்கள், இளம் பெண்கள், மாணவிகள் வந்து வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இளம் ஆண்கள், நீங்க நான் கடை வாங்கியிருக்கிறேன், நான் கொடுக்கலைன்னா என் பையனை போய் தூக்கிட்டு போறது, தூக்கிட்டு போய் அவனை ஓரினச்சேர்க்கை செஞ்சு அவனை அடிச்சு கொன்னு புதைச்சிடுறது.
ம். ம். ஓ!
நேத்ராவதி அப்படின்னு ஒரு பெரிய ஆறு ஓடும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேத்ராவதி ஆறுல வந்து பணம் விழுந்துருச்சு, இந்த மாணவிகள்லாம் விழுந்துட்டாங்க, அந்த பணத்தை புதையும் தான் துப்புரவு பணியாற்ற சொல்லியிருக்காங்க.
ம்.
அவரும் துறக்கத்துல அப்படியே நம்பியிருக்காரு.
ஓ!
இது பாருங்க, அங்க மஞ்சுநாதர் அப்படின்னு ஒரு பிரபலமான கோவில் இருக்கு.
ஓ!
நீங்க கர்நாடகாவில போய் மஞ்சுநாதர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பிரபலமான கோவில்.
ஆமா.
அது புத்தர் தான் இவங்க எப்படி சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இவங்க காலங்காலம் அப்படிதானே ஏமாத்தாங்க.
ம். ம்.
புத்தர் தான் அப்படி மாத்தி வச்சு மஞ்சுநாதர் சொல்றாங்க, சிவன் சொல்றாங்க.
ம்.
அந்த கோவிலுக்குனாலது எவ்வளவு பெரிய கொடூரம் நடந்திருக்கு. அப்ப தர்மஸ்தாலா அப்படிங்கிறது நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஏதோ நம்ம இந்த காஞ்சி மடம் மாதிரி சின்ன அளவுல நையப்படுது இல்லை. பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான தொகை அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த தர்மஸ்தாலாவை நிர்வகிக்கிற பீடாதிபதியா தான் இந்த வீரேந்திர ஹெக்டே இருக்கார். இந்த வீரேந்திர ஹெக்டே இப்ப கரண்ட்ல பாஜகவுல ராஜ்யசபா எம்பியா இருக்கார்.
ஓ! ஓ! பாஜகவோட எம்பிங்களா? ஓ! சரி, சரி.
பாஜகவோட ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. இந்த ராஜ்யசபா எம்பி அடிக்கடி மோடி சந்திக்கிறாரு. மோடி போய் காலில் விழுவார், வீரேந்திர ஹெக்டே காலில் விழுவார். அந்த புகைப்படங்கள் இருக்கு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச புகைப்படங்கள் இருக்கு.
சரி அப்படி பார்த்தாலும் மோடிக்கும் BJP பிரதமரா இருக்கிறது இயல்பான ஒன்று தானே. அப்ப அதுக்கும் அந்த கொலைக்கு எப்படி முடிச்சு போறோம்னு கேள்வி இருக்குல்ல. அங்க நடந்த நிர்வாகத்துல நடந்த சீர்கேடா, கீழே இருக்கவங்க நடந்த சீர்கேடா, அல்ல அவரே டைரக்டா ஈடுபட்டுருக்கான்னு ஒரு கேள்வி இயல்பா வருதா இல்லையா?
இப்போ இப்ப உங்க arakalagam, உங்க அலுவலகம் இருக்கு. உங்க அலுவலகத்துல நேத்து ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, நீங்க இல்ல அன்னைக்கு, உங்களுக்கு தெரியாம இருக்கும். 19 ஆண்டுகளா நீங்க உங்க அலுவலகத்துக்கு வரலையா? 19 ஆண்டுகளா உங்க அலுவலகத்துக்கு கீழே வந்து ஒண்ணு புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியாம நடக்குமா?
பொறுப்பேற்க வேண்டியிருக்கு. அதை மாட்டுக்கிறது இல்லை.
என்ன அங்க சிசிடிவி? ஆமா, பொறுப்பேற்க வேண்டியது இல்ல. இல்ல சந்தேகம், முழு சந்தேகம் இந்த வீரேந்திர ஹெக்டே மேலதான் இருக்குது.
ஓ.
அப்போ இந்த மாணவிகள்லாம் யாருக்கு பலியாக்கப்பட்டிருக்காங்க? வீரேந்திர ஹெக்டே சொல்லி மற்ற மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்கு, பணக்காரர்களுக்கு பலியாக்கப்பட்டிருக்காங்களான்னு கேள்வி எழுது. இந்த கேள்வி அந்த பகுதி மக்களே எழுப்புறாங்க. இது நியாயமான கேள்வி. போது நம்ம அதை புரிஞ்சுக்கணும். வெறுமனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க சொல்றதை தாண்டி உண்மையான குற்றவாளிகளை மறைக்கிற போக்கு இருக்கு. நாம தான் தொடர்ந்து பேசுறதுல பாஜகவோட நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றோம்.
ஓ.
காங்கிரஸ் இருக்காங்கன்னா காங்கிரஸ் கண்டுக்க மாட்டான். ஏன்னா அவனோட சொத்து மதிப்பு இருக்கு. நீங்க ஒரு சாதாரணமாக அவர் டொனேஷன் மட்டும் பாருங்க, ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் டொனேஷன் தர்றாங்களாம் எல்லா கட்சிகளுக்கும். 25 லட்சம் ரூபாய் டொனேஷன் கொடுக்கிற ஒரு ஒரு நிறுவனம் எப்படிப்பட்ட நிறுவனமா இருக்கும்? அது நிறுவனம் இல்ல, dharmasthala அப்படிங்கிற பேர்ல இயங்கக்கூடியது. இப்ப கூட நீ கூகுள்ல போய் தேடிப்பாரு. அப்ப நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அங்க கோவிலுக்கு பின்னாலதான் நீங்க ஆசிஃபா அப்படிங்கிற சிறுமிய ஒரு காளி கோவிலுக்கு பின்னால வச்சுதான், காளி கோவிலுக்கு வச்சுதான் 12 வயசு சிறுமியை வந்து 4 பேர் 5 பேர் சேர்ந்து வன்படுந்து கொலை செஞ்சு போட்டான். அதே மாதிரி மஞ்சுநாதர் அப்படின்ற கோவில் இருக்குது, சக்தி வாய்ந்த கோவில்ன்றாங்க. மக்கள் எல்லாம் அங்கதான் போவாங்க. தமிழ்நாட்டிலிருந்து பக்தர்கள் போவாங்க,
ம். ம். சரி சார்.
கேரளாவில இருந்து பக்தர்கள் போறாங்க. சொல்ல போனா இதுல வெளிநாட்டு பெண்கள், வெளிநாட்டை சேர்ந்த பெண்களும் இறந்து போயிருக்கிறாங்க, அவங்களும் வன்புணர்ந்து புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியையும் அந்த அப்ரூவர் சொல்லியிருக்காரு.
ஓ. இப்ப அந்த அப்ரூவல் நிலைமை என்னன்ற கேள்வி இருக்குல்ல.
வெளிநாட்டு பெண்களோட பெண்களும் அந்த அப்ரூவர் நிலைமை இப்போ அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம்.
காவல்துறையில இருக்க அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவரை வர சொல்லுங்க, நாங்க வந்து ஆதாரம், அவர் ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா அவர் அச்சத்துல இருக்காரு. அவங்க நீதிபதிகள், அவங்களோட வழக்கறிஞர்கள் தான் அவங்க பாதுகாப்புல வச்சிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு.
ம். ம். ம்.
எந்த நேரம் வேணாலும் அந்த அப்ரூவர் கொலை செய்யப்படலாம். இப்ப அவர் வந்து அவர் மனசாட்சி உலுக்கி இருக்குது.
ஓ.
ஐயோ நம்ம வந்து எவ்வளவு பெரிய, இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த துப்புரவு தொழிலாளி இருக்கார் இல்லையா, அவருடைய குடும்பத்தில் ஒரு பொண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்குது.
ம். ஓஹோ! ஓ!
2014க்கு பிறகு அவர் அதுக்கு பிறகுதான் ஐயோ இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் அந்த ஊரை விட்டே வேற மாநிலத்துக்கு ஓடி போயிடுறாரு. ஆனாலும் ஒரு மனசாட்சி வந்து அவர் ரொம்ப கேள்வி எழுப்பியிருக்குது. இவ்வளவு பெரிய கொடூரத்தை வந்து நடந்திருக்குது, நம்ம ஒரு உடந்தையா இருந்திருக்கோம், எப்படி இருக்குன்னு சொல்லி அவரு இது பண்ண முடியாம தான் வழக்கறிஞர் மூலமா நேரா காவல்துறையும் நீதிமன்றத்தையும் நாடுறாரு. அப்ப அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இந்த அண்ணாமலை மாதிரி எச் ராஜா மாதிரி கிடையாது இந்த வீரேந்திர ஹெக்டே அப்படிங்கிறவர்.
ம்.
மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவன் நினைச்சானா அந்த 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 பகுதியவே கட்டி போட முடியும், ஸ்தம்பிக்க வைக்க முடியும், இயங்காம செய்ய முடியும், எத்தனை எம்பிக்களையும் எத்தனை எம்எல்ஏக்களையும் விலைக்கு வாங்க முடியும்.
ம்.
அப்படி ஒரு அதிகாரம் கொண்டவங்க, அப்படி அதிகாரம் கொண்ட ஒரு நபர், ஒரு பெரிய ஒரு கும்பலை ஒரு சாதாரண துப்புரவு தொழிலாளி எப்படி நீங்க எதிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? இது வந்து இன்னைக்கு இல்லைங்க, இது 1995 99லயே அங்க இருக்க கம்யூனிஸ்டுகள் இந்த செய்தி கேள்விப்பட்டு அங்க போராட்டம் 99ல.
ஓ.
ஆனா அது பெருசா மக்கள் மத்தியில போய் எடுபடலை.
ம். ம்.
அதுக்கு பிறகு 2003ல மறுபடியும் இப்படி ஒரு செய்தியை கேள்விப்பட்டு அங்க அரசர் பசுல கேள்விப்பட்டு அங்க இருக்க மக்கள் இயக்கங்கள், கம்யூனிஸ்டுகள் மறுபடியும் அங்க ஒரு போராட்டம் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
பாஜக ஆட்சி காலங்கள் இப்போ சந்தேகம் வந்து இப்பவும் போராட்டத்துக்கு மக்கள் தயாரிக்காங்க. போராடக்கூடாதுன்னு வந்து பாஜக அரசு வந்து மேலும் சொல்லுது.
ம். ம்.
இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் நடைபெற்றிருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பெண் ரெண்டு பெண் இல்ல, இப்ப நீங்க தமிழ்நாட்டுல இங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலையோ எச் ராஜாவோ வானதி சீனிவாசனோ பாஜக அத்தனை பேரும் எங்க வன்புணர்வு நடந்தாலும் எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் தவறு.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு ஒரு துயரம் நடந்துச்சு. யார் அந்த சார் அப்படிலாம் ட்ரெண்ட் பண்ணாங்க, எல்லாம் போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இல்லையா? இன்னைக்கு வந்து இந்த 19 ஆண்டுகள்ல 350க்கு மேற்பட்ட பெண்கள், இளம் பெண்கள், பள்ளிக்கூடத்து பெண்கள், பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போன பொண்ணை தூக்கிட்டு வந்திருக்கான். ஒரு பெரிய நீங்க ஹாலிவுட்ல பாக்குற இந்த கிரைம் படம் மாதிரி நடந்திருக்குங்க.
ஓ. ம். ம்.
அப்ப இவங்க எல்லாம் ஏன் வாய் பேசாம இருக்கிறாங்க? இதுல பாதிக்கப்பட்டது யாரு? வேற யாரு? எல்லாமே இந்து பெண்கள் தானே. இந்து பெண்கள் 350க்கு மேற்பட்ட இந்து பெண்கள் வன்புணர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
அவங்களுடைய மார்பகங்கள் அறுக்கப்பட்டிருக்குது. அந்த 17 வயது குழந்தை, பள்ளி மாணவி, அவருடைய மார்பகம் அறுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்தா அவர் பயப்படுறாரு. என்ன மார்பகமே இல்லை அப்படின்னா அவர் ஷாக் ஆகுது. முதல்ல அவருக்கு எங்க ஒரு தடுமாற்றம் ஏற்படுதுன்னா, முதல் ஒரு 10 பணங்களை புதைச்சவரு, இவங்க ஏதோ பணம் தர்றாங்க, புதைக்கிறார். ஆத்துல நேத்ராவதி ஆத்துல பணம் விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா பணத்தை கொண்டு போய் புதைக்கிறாரு. அடுத்தடுத்து வர்ற பணங்கள் மார்பகம் அறுக்கப்படுறது, பிறப்புறுப்புல காயம் இருக்குது, பிறப்பு ரத்தம் கொட்டுறது, கால் ஒடிக்கப்பட்டிருக்குது, கை ஒடிக்கப்பட்டிருக்குது, கண்ணு தோண்டப்பட்டிருக்குது. இதையெல்லாம் பார்த்த ஒரு சந்தேகம்.
ஓ.
இன்னொன்னு அதுக்கடுத்து வர்றது முகமே இல்லாம முகத்தை செதைச்சு ஆசிட்டை ஊத்தி செதைச்சு கொண்டு வந்தாங்க. அப்ப இந்த பெண் யாருன்னே தெரியக்கூடாதுன்றதுல அவங்க தெளிவா இருக்காங்க. அப்ப இந்த பெண்கள்லாம் யாரு? இந்த இறந்து போன இந்த முகம் சிதைக்கப்பட்ட பெண்கள்லாம் யாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. வெறும் எலும்பு கூடுகள் மட்டும்தான் இருக்கு.
இப்ப நிறைய பேர் இப்ப 350க்கும் மேற்பட்ட பெண்கள்ன்றீங்க.
இப்ப இவ்வளவு
அது சார்ந்த பெற்றோர்கள், உறவினர்கள் யாராவது தொடர்ந்து புகார் கொடுக்கப்படுகிறதா? அந்த புகார் எண்ணிக்கை கூடுதா இல்ல அதுவும் மிரட்டலுக்கு ஆளாகப்பட்டிருக்கான ஒரு கேள்வி இயல்பா வருது.
புகார் எண்ணிக்கை அவனுக்கு நல்லா தெரியும். அந்த இறந்து போன பெண்கள்ல பல பேரோட குடும்பத்தை இந்த கொலை செய்த கும்பலுக்கு நல்லாவே தெரியும். பாதி பேரை மிரட்டி இருக்கிறாங்க, மீதி பேர் புகார் கொடுக்க தயாரா இருக்காங்க. ஆனா இது எப்படி இருக்குன்னா, பள்ளிக்கூடத்துக்கு போன புள்ள ஓடி போயிருச்சு, காதலிச்சு ஓடி போயிருச்சு, இல்லை எங்கேயோ வேலைக்கு போயிருச்சு, பொண்ணு வழி தெரியாம காணாம போயிடுச்சு, வெளியூருக்கு வேலைக்கு போன பொண்ணு போயிடுச்சு. இப்படியாகத்தான் ஒவ்வொரு முறையும் இந்த கேஸ் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு.
ஓ.
ஏன்னா ஒரு நாள் நடந்த சம்பவம், ஒரு நாள்ல ஒரு 10 பெண்கள் காணாமனா அது வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரே நாள்ல இப்படி சம்பவம் நடைபெறல. 2 நாளுக்கு ஒருக்க ஒரு பெண் பள்ளிக்கூடத்துக்கு போன பெண்ணை ஒரு நாள் காணாம்.
ம்.
சரிப்பா பள்ளிக்கூடத்துக்கு போன பெண்ணு யாரோ ஒரு பையனை காதலிச்சது போல இருக்கு, அந்த பிள்ளை ஓடி போச்சு அப்படின்ற மாதிரி முடிக்கிறாங்க. வேலைக்கு போன ஒரு பெண்ணு வெளியூர் போக தயாரா இருந்தாங்க, அந்த பெண் போனாங்க, ஆளை காணாம். இப்படிதான் இந்த கேஸ் முடிக்கப்படுது. யாருக்குமே சந்தேகம் வராம, அந்த பெற்றோர்களுக்கே சந்தேகம் வராம உள்ள காணாம போச்சு, அவ்வளவுதான்.
ம்.
ஆனா எங்கேயோ போயிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி இப்பதான் தெரிய வருது. இது எவ்வளவு பெரிய கொடூரமான விஷயம். இப்ப நம்ம இது வந்து காங்கிரஸ் கட்சி எங்க ஆளுங்கட்சியா இருக்கு, காங்கிரஸ் கட்சி கேட்கணுமா? கேட்கணும். ஆனா அதை விட தார்மீக பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா பாஜகவுக்கு தான் இருக்கு. உங்களுடைய ராஜ்யசபா எம்பி கட்டுப்பாட்டுல தான் dharmasthala இருக்குது. அந்த கோவில், அதான் சொல்றேன்ல, கோவில் கிட்டத்தட்ட 4000 பேர் வந்து போல ஒரு நேரத்துல, ஒரே நேரத்துல 4000 பேர் நிக்கலாம் அப்படின்னா அது எவ்வளவு இடமா இருக்குன்னு பாத்துக்கங்க.
ம். ம்.
4000 பேர் 5000 பேர் நிக்கலாம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட அங்க வந்து 12 கல்லூரிகள் இருக்கு. தர்மஸ்தாலாவுக்கு சொந்தமா 12 கல்லூரிகள் இருக்குது, 7க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்குது.
ஓ.
அங்க அந்த லாட்ஜ் ரூம்ல இருக்குல்ல, அது மட்டுமே கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட லாட்ஜஸ் இருக்குது, தங்குவதற்கு.
ஓ. ம். ம்.
இது எல்லாமே இந்த ஹெக்டே கட்டுப்பாட்டுல இருக்குது.
Okay, okay.
அங்க சொல்ல போனா அங்க காவலர்கள் தனி காவலர்கள், இப்ப நீங்க செக்யூரிட்டி காரர்கள் அது மாதிரி தர்மஸ்தாலாவுக்கு தனி ஒரு காவல் கட்டுப்பாட்டாளர்கள் வச்சிருக்காங்க அவங்க.
ம்.
இதெல்லாம் இருந்திருக்கு.
ஓ.
கிட்டத்தட்ட வந்து 100க்கு மேற்பட்ட அதிகாரிகள் இருக்க மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்க போன் பண்ணா அங்க இருக்க கர்நாடக போலீஸ் வராது.
ம்.
தர்மஸ்தாலாவுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் அணிஞ்ச நபர்கள் இருப்பாங்க, அவங்க தான் வந்து நிற்பாங்க.
ஓ. இப்ப இந்த வழக்கு என்ன திசை நோக்கி போகுது இது வரைக்கும்?
இவ்வளவு பெரிய இந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்குன்னா, இது வரைக்கும் பாஜகவுக்கும் அந்த சம்பவத்துக்கும் ராஜ்யசபா எம்பியா இருக்கிற வீரேந்திர ஹெக்டேக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னு முடிக்க முதல்ல பாக்குறாங்க.
ஓ.
ஏன்னா எங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்கறாங்க. ஆதாரம் இல்லாம தான் இப்போ ஒவ்வொரு பிணங்களா கொலை செய்யப்பட்டிருக்கு,
ம். ம்.
ஒவ்வொரு பெண்களா கொலை செய்யப்பட்டு பிணமாக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இதை நீங்க என்ன சொல்லணும்? இப்ப சிபிஐ மற்ற வழக்கெல்லாம் வந்து எடுக்கிறீங்க, இதை வந்து விசாரிங்க அப்படின்னு சொல்றீங்க. இவ்வளவு பேர் 300 பெண்கள் ஒரு சாதாரண விஷயமா? இந்தியா ஏங்க நீங்க வெளிநாடுகள்ல கூட நடந்தது இல்லை. இவர் ஒரு மாஸ் மர்டர்.
ம்.
ஒருத்தர் ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏதோ ஒரு வெளிநாடுகள்ல வந்து ஒரு 17 பேர் ஒரே நேரத்துல ஒரு பெண்கள் வன்புணர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்தியாவில தான் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட பெண்கள் வன்புணர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அது ஒருத்தர் அப்ரூவரா வந்து மாறி சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ உடனடியா என்ன பண்ணிருக்கணும்? சிபிஐ தலையிட்டு இருக்கணுமா இல்லையா? வந்து ஏப்பா அந்த ஒரு சார் ஒரு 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 சாதாரணமா நீங்க சின்ன வழக்கு நடந்தா கூட, இப்ப நான் என் வீட்டு பக்கத்துல ஏதோ ஒரு கொலை நடந்துச்சு தானே, நீங்க வாங்க விசாரணைக்கு வாங்க, என்ன கூட்டு போவாங்களா இல்லையா?
இதுதான் வழக்கு. எல்லா எல்லா காவல் நிலையங்களையும் ஏதோ ஒரு கொலை நடந்துச்சுன்னா அங்க இருக்க பக்கத்துல அக்கம் பக்கத்துல கடை, ஹோட்டலு எல்லாரையுமே கூட்டு போவாங்க விசாரணைக்கு. dharmasthala அப்படிங்கிற உன்னுடைய அந்த கட்டுப்பாட்டில் இருக்க அந்த கோவில்ல தான் நடந்திருக்கு அப்படின்னா இது வரைக்கும் விசாரணை வளையத்துக்குள்ள இந்த ஹெக்டே ஏன் வரவே இல்லை? Veerendra Heggade அப்படின்ற பேரே ஏன் அடிபடலை? இந்த கேள்வி எழுதுல. அப்ப காப்பாற்றுவது யாரு? மாசம் 25 லட்சம் ரூபா நன்கொடை எல்லா கட்சிக்கும் போகுது. அப்புறம் எப்படி மற்ற கட்சிகள் பேசுவாங்க? அவன் நினைச்சான்னா அந்த கர்நாடகாவை விலைக்கு வாங்கிட முடியும்.
ஓ.
அந்த அதிகாரத்தை இத்தனை படுகொலையை செஞ்சிருக்கிறான்.
இப்ப அங்க உள்ள BJP இது சம்பந்தம் வாய் திறந்திருக்கா? ஹெக்டே தான் வாய் திறந்திருக்காரா?
BJP பேச ஹெக்டே வந்து ஹெக்டே பேரை வந்து எல்லா ஊடகங்களும் ஒரு பெரிய மனிதர், இதற்கு பின்னால் ஒரு பெரிய மனிதர் இருக்கிறார், யார் அந்த பெரிய மனிதர் தான் சொல்றாங்க.
Veerendra Heggade.
அந்த பெரிய மனிதர் இந்த Veerendra Heggade அப்படின்றது Veerendra ஹெக்டேக்கு தெரியும். வேற யாருமே யார் வாயில இருந்தும் Veerendra Heggade தான் அந்த பெரிய மனிதன் சொல்ல மாட்டாங்க. அவருக்கு எப்படி சார் தெரியாம போகும்? dharmasthala ஒரு நிறுவனம் தானே. இப்ப நீ சாதாரணமா ஏதோ ஒரு நேரம் ஒரு சர்ச்சில் ஒரு கொலை நடந்தா அந்த தேவாலயத்தில் கொலை நடந்து விட்டது, அந்த மசூதியில் கொலை நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி அந்த படத்தெல்லாம் போட்டு தேவாலயத்துல படுகொலை நடந்திருக்கு, மசூதியில படுகொலை வச்சு நீங்க செய்தி போட்டிருக்கீங்களா இல்லையா? மஞ்சுநாதர் கோவில்ல இவ்வளவு படுகொலை நடந்திருக்குது, இதுக்கு இவர் தான் காரணம் சொல்றதுல உங்களுக்கு என்ன? ஏன் இந்த ஊடகங்கள் வந்து அவர் பெரிய மனிதர் பெரிய மனிதர் பிராக்கெட்ல போடுறீங்க? பெரிய மனிதர் பேரை போடுங்க. எத்தனையோ வழக்குல வழக்குக்கு சம்பந்தமே பல நபர்கள் பேர் நீங்க சொல்றீங்கல்ல. இது வீரேந்திர ஹெக்டாவை முழுமையாக காப்பாற்றுவதற்கும் அந்த தர்மஸ்தாலாக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடி சொத்துக்கள் இருக்கு, 10க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கு, 10க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்குது. அவங்களுக்கு சொந்தமான பல ஏக்கர் நிலங்கள் கர்நாடகாவில் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலே அவங்களுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கு, கேரளாவிலேயும் தர்மஸ்தாலாவுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்குது, வட மாநிலங்கள்லயும் பல மாநிலங்கள்ல தர்மஸ்தாலாவுக்கு சொந்தமான சொத்துக்கள் இருக்குது. இந்தியா முழுமைக்கும் இந்த தர்மஸ்தாலாவுக்கு பல கோடி ரூபாய் சொத்து இருக்கு. நான் சொல்றது இந்த 25 லட்சம் கோடி இருக்கு இல்லையா, இது dharmasthala உள்ள இருக்கு நிறுவனம் கர்நாடகாவுக்குள்ள. வெளி மாநிலங்கள்ல தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் முழுக்க இவங்க பல ஏக்கர் நிலம் இருக்கு, சொத்துக்கள் இருக்கு, அது பல கோடியை சேரும். அப்ப இவங்க நினைச்சாங்கன்னா ஒரு நாட்டையே விலைக்கு வாங்க முடியாத அளவுக்கு ஒரு சொத்து இருக்கு. இதுதான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த பணத்தை வச்சு யாரையும் வாயடிக்க முடியும் என்கிற வேலை செய்யறாங்க.
ஓகே.
இறுதியாக நீதிமன்றம் நிச்சயமாக இந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை கொடுக்கும் அப்படின்னு மக்களும் நாமளும் நம்புறோம்.
ஓ, இப்ப நீதிமன்றத்தை நோக்கி போவதுதான் சரிங்கிறீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, நிச்சயமாக. ஏன்னா அதான் இவங்க பெரிய மனிதன் சொல்லி காப்பாற்ற பாக்குறாங்க. சிபிஐ தானா வந்திருக்கணும், சிபிஐ இப்போ வரைக்கும் வரவே இல்லை.
ம், ம்.
சார், நம்ம ஊர்ல ஒரு சாதாரண கொலை நடந்தா நீங்க சிபிஐ கேக்குறீங்களா இல்லையா?
ம்.
எங்களுக்கு சிபிஐ விசாரணைன்றீங்களா இல்லையா?
ம், ம்.
ஒரு மாஸ் மர்டர் நடந்திருக்குல்ல, அப்ப இந்நேரம் நீங்க சிபிஐ வந்திருக்கணுமா இல்லையா? தானாக முன் வந்திருக்கணுமா இல்லையா?
ஓகே.
இதை ஏன் செய்யல?
ஓகே, இப்ப கடைசியில பாத்தீங்கன்னா நீதிமன்றம் தான் கடைசி நம்பிக்கையா சொல்றீங்க. ஏன்னா அங்குள்ள ஆளும் அரசாங்கம் கூட இதை வெளிக்கொண்டுருமா என்று தெரியவில்லை. பல்வேறு முற்போக்கு கம்யூனிஸ்ட் அமைப்புகள்லாம் நேரடியாக போய் பார்த்துருக்கிறதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம்.
தெரியல.
அவர்களும் களத்துக்கு வந்திருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. உங்கள் விமர்சனையும் நீங்க நேரடியாக அங்கிருந்து உங்கள் தோழர்கள் ஆய்வு பண்ணதையும் சொல்லியிருக்கீங்க. அதையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன்.
நன்றி.